டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
பாவா
சொல்லுங்க பாவா.
என்ன மிமிக்கிறியா?
நீ மட்டும் பண்ணுவியா? நானும் பண்ணுவேன்.
சரி பாவா, எனக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வேணும், Z+ வேணும் எனக்கு.
சிருட்டு போடுவோமா? சிருட்டு போடணுமா? ஒய் பிரிவு பாதுகாப்பா? ஏன் என்ன உங்களுக்கு என்ன அவ்வளவு என்ன ஆபத்து வருது? ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்கிற அளவுக்கு
ஏங்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து எக்ஸ் ஒய்ன்னு சொல்லிட்டு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு டெல்லி போயிட்டு வராங்க.
கொண்டை ஊசி வளைவு
எனக்கு வேணாமா? எனக்கு வேணுங்க, வேணும்.
பாதுகாப்பு வேணுமா? கொண்டை ஊசி வளைவுகள் எல்லாம் பார்த்து போகணும் அந்த சொல்லுவாங்கல்ல,
எனக்கு புரியல எந்த கொண்டை ஊசி வலை.
அப்படிலாம் போனாதான் அப்படி பாதுகாப்பு கேட்கற மாதிரி இருக்கும்.
சரி யாருன்னா வேற யாரு, செங்கோட்டையன் அவர்கள் தான்.
யாரு யாரு?
டெல்லிக்கு எதுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டா வந்து நான் வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஏப்பா தோட்டத்துல 100 பேர் வரதான் செய்வாங்க போகதான் செய்வாங்க அப்படின்னு பேசின ஆள் ஏன் பாதுகாப்பு கேட்கிறாரு? ஏன் எதுவும் மிரட்டுறாங்களா?
மேபி இருக்கலாம், அவங்க கட்சியிலேயே வந்து முரண்பட்டு இருக்காருல்ல.
முரண்கிறன்னு பெரிய பெரிய தமிழ் வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறீங்களே.
அதுக்கு இன்னொருத்தர் ஒன்று சொல்லியிருக்காரு, நீ மட்டும் தான் பாதுகாப்பு கேட்பியா, நானும் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்டிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு Edappadi?
யாரு? Edappadi யாரு?
என்ன கேட்டிருக்காரு? Edappadi யாரு என்ன கேட்டிருக்காரு?
ஏங்க செங்கோட்டையனுக்குலாம் பாதுகாப்பு வந்து கொடுப்பீங்களா, எனக்கு வந்து தர மாட்டீங்களா, எனக்கும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி வந்து அவர் என்ன கேட்டார், ஒய் கேட்டாரா, எனக்கு வந்து ஜெட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
பாதுகாப்பு என்னடா, எல்லாம் அவங்க கூட சேர்ந்துட்டாங்க, சமூகம் பெரிய இடங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிதான் ஜெட் பிரிவு ஒய் பிரிவு எல்லாம் கேட்பாங்க.
இங்க ஒருத்தருக்கு வந்து எந்த விதமான உருட்டல் மிரட்டலுமே இல்லை. அண்ணாமலை அவர்லாம் வந்து ஜெட் பிரிவு வச்சிருக்காரு. இப்பதான் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பு.
அண்ணாமலை யாருன்னு தெரியுமா?
யாரு யாரு
நீங்க என்ன யாருன்னு தெரியாது? தமிழக பாஜக பழைய தலைவரா தூக்க போறாங்களாம்.
போச்சா? ஏ சவணமுத்தா என்னென்ன பேசுற பாவம்.
என்னென்ன பேசணும் நீ? நான் வந்து
அந்த அக்கா வந்து ஏர்போர்ட்ல வந்து பேர் என்ன பைட்டு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி வந்து பேட்டி கொடுத்துட்டாங்களாம். ப்ரெஸ் மீட்லாம் வந்து நீங்க வந்து இனிமேட்டு இங்க கொடுக்க கூடாது, நாங்களாம் வந்து கமலாலயத்துலாம் கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இது பண்ணாரு.
ஊட்டி விட்டாங்க.
ஆனால் இவர் மட்டும் வந்து டெல்லி போகும்போது வரும்போதெல்லாம் வந்து ஆனா நான் டெல்லி போயிட்டு வந்து கொடுக்குறேன்னா வரும்போது கொடுக்குறேன்னு சொல்லி கொடுப்பாராம்.
என்ன ஏதோ ஃபாரின் போயிட்டு வந்து பொண்டாட்டிக்கு ஏதோ ஜாமான் வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி மொத்தமா கொடுத்துட்டாங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா வச்சுட்டு செங்கோட்டையனுக்கு எதுக்காக பாதுகாப்பு அப்படின்றது நிஜமாலுமே தெரியல.
அதிமுக காரங்க நிலைமை என்ன கதியில இருக்குங்கிறது தெரியாது. Edappadi யை கூப்பிட்டு மேலிடத்துல மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மிரட்டின பின்னாடி செங்கோட்டையனை திரும்ப போயிருக்காரு. என்னன்னா Edappadi சொல்வதை கேட்கவில்லைன்னா செங்கோட்டையன் நீங்க தான் தலைவர், அடுத்த தலைவர், எடுத்துக்கோ வச்சுக்கோ, யாரு கட்சி, நான் மத்தா போற கட்சி, ஆட்டையை போடு.
அடுத்த தலைவர். ஆமா பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து Edappadi போயிட்டு வந்தாரு, இப்போ வந்து இவரு போறாரு. அதுவும் போயிட்டு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு. எதுக்காக ரெண்டு தடவை போனாராங்க?
ஏதாவது
முதல் தடவை வந்து போயிட்டு பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவை வந்து போயிருக்காரு.
டாக்ஸை கொஞ்சம் ஏத்தி போடுங்க, தமிழ்நாட்டுல மக்கள்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் சிரமப்படட்டும் அப்படின்ட்டு.
இல்ல ஆக்சுவலி வந்து தலைவரா வந்து அதிமுகவோட அடுத்த தலைவரா வந்து செங்கோட்டையன் வரலாம். ஏன்னா வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வந்து இருக்கக்கூடிய ஆளு. எம்ஜிஆர் காலத்து SSLC.
பட்டப்படிப்பு முடித்த பழங்காலத்து தலைவர்.
ஆமா, நான் எம்ஜிஆரையே பார்த்தவன்டா அப்படின்ற அளவுக்கு இருக்காரு Edappadi. நீ வந்து ஆனா Edappadi மாதிரிலாம் வந்து அவரால் இருக்க முடியாதுங்க.
நீங்க Edappadi சப்போர்ட் பண்றீங்க?
மிஞ்சி போயிட்டு அப்படி.
ஓ இப்படியா, இது உள்குத்து பூஜைகளா? இவரு சைதை துரைசாமி அதை சொல்லியிருந்தாரு.
ஆமாங்க, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காரு. பழைய கால ஸ்டைல்லையே வந்து Edappadi எழுதியிருக்காரு. அதாவது பிரிஞ்சு கிடக்கிற அதிமுக வந்து நம்ம வந்து ஒன்றிணையணும், கட்டி பிடிச்சிக்கணும், அந்த அளவுக்கு ஒன்றிணையணும்.
கட்டி பிடிச்சுக்குவோம் அந்த மாதிரி. கட்டி பிடிச்சுக்குவோம், அவ்வளோ வேணாம்.
நம்மளாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி போட்டோ எடுத்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி வந்து அதிமுக வந்து ஒன்றிணைஞ்சு பாஜகவோட கூட்டணி வேற வச்சுக்கணுமா.
அப்படி வச்சுக்கிட்டாதான்
இல்ல எனக்கு தெரிய Edappadi சும்மா போய் சொல்றாருன்னு நினைக்கிறேன். சரி சரி இவங்களை கொஞ்சம் நேரம் அணைச்சு ஓட்டுவோம், டிராக்டரை அப்படியே கிளச்சு மாத்தாம ஓட்டுவோம், கடைசியா வந்து டக்குன்னு கூட்டணி இல்லைன்ட்டாங்க.
Edappadi
இல்ல பாவா, 700 கோடி ரூபா கேஸ் இருக்கு, சம்மந்தி கேஸ் இருக்கு, எல்லார் கேஸ் இருக்கு, Edappadi கொடநாடு பஞ்சாயத்து இருக்கு, இது இல்லாம விசிடி டிவிடி தான் தலைவா.
இல்ல அது வந்து ரொம்ப
அந்த அம்மாக்கள் காலத்துல அந்த பெருசா இருக்குமே, ஐயோ ஐயோ டெக்கியா அந்த பெரிய கேஸ்டா இருக்கும்ல, அந்த காலத்துல இருந்து இவங்க பஞ்சாயத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க போல.
அம்மா எது பெரியம்மாவா சின்னம்மாவா? சின்னம்மா. ஓகே.
அதனால எல்லா பஞ்சாயத்தையும் வச்சுக்கிட்டு கோடான கோடி நன்றி ஏசப்பா, தமிழ்நாடு இனிமே நம்ம கையில அப்படின்னு பாஜக காரங்க அதிமுக மாதிரி ஒரு கீயை வச்சுக்கிட்டு திறந்துருவோம் திறந்துருவோம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல துரைசாமி வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்ன வந்து பூட்டில் ஓகே ஓகே.
ஆனா பூட்டுல விட மாட்டாங்க, வேற பூட்டுல விட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க.
சைதை துரைசாமி பார்த்தீங்கன்னா 8 வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா அதிமுக தான் இருக்காராம். அந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர் வெறியறான் அவரு. ஓகேவா? அவர் வந்து பிரிஞ்சு கிடக்கிற அதிமுகலாம் ஒன்று சார். ஏன்னா அப்போ இருக்கிறவங்க குறிப்பா சொல்லணும்னா எம்ஜிஆர் போட்டோ வந்து பேனர்ல வந்து அடிங்க, ரொம்ப பிரபலப்படுத்துங்க அப்படின்றாரு.
தலைவா முக்கியமான விஷயம் என்னன்னு கேளுங்க. முக்கியமான விஷயத்தையே சொல்லல பாருங்க நீங்க.
முக்கியமா என்னது என்னது?
நாங்க வந்து மேலிடத்துல வந்து PM இந்த மாதிரி மேலிடத்துல ஆட்சி பண்ற ஆளுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும். எங்க எம்ஜிஆர் இந்த மாதிரி சண்டை போட மாட்டாரு.
பாஜக கூட ஓ இப்படிதான் இருக்கீங்க.
அப்போ உங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்தே நீங்க இப்படித்தான் இருந்திருக்கீங்க அப்படின்ட்டு
ஏங்க உண்மையாலுமே வந்து அதிமுகன்ற கட்சி வந்து அஇஅதிமுக எதுக்கு மாறிச்சு? மாநில கட்சியெல்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக ஒன்லி வந்து நேஷனல் பார்ட்டி தான் இருக்குன்றதுக்காக கட்சி முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டு கிளையே இல்லாத இடத்தெல்லாம் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட் நிறுத்தினாரு எம்ஜிஆர் அவர்கள்.
அந்த கட்சியை டிஸ்மிஸ் பண்ண போறாங்க. வாழ்த்துக்கள் அதிமுக, உங்க நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு.
இல்ல அவர் சொல்றதுல இன்னொரு
தலைவா செங்கோட்டையன் உள்ள போய் கேட்டிருக்காங்க, சிரிப்புகளை பதிலாக போட்டு விட்டு செங்கோட்டையன் காலர்களை இப்படி தூக்கி விட்டு கைகளை வலது பக்கம் வைத்துக் கொண்டு சிரிச்சுட்டு முடிச்சுட்டாங்க.
தூக்கி விட்டு இல்ல தலைவர் அந்த டோல்கேட்ல வந்து காசுலாம் ஏற்றிருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து எத்தனை பேருக்கு வந்து அதாவது ஊருக்கு போயிட்டு வராங்களா அவங்களுக்கும் பாதிப்பு தான், இல்லைன்னு சொல்ல. அதை விட அதிகப்படியான பாதிப்புனா ஒட்டுமொத்த மக்களுக்கும் தான்.
ஏன் ஒட்டுமொத்த மக்களுக்கு என்ன பாதிப்பு?
ஆமா, சாப்பாடு காய்கறிலாம் வந்து லாரியில தான் வருது. லாரி வந்து டோலை தாண்டி தான் வரணும்.
வீட்டுக்கு வெளியே மொட்டை மாடி தோட்டம் போட்டு அங்க வளங்கடா காயெல்லாம், நீங்க எதுக்கு போய் கடையில வாங்குறீங்க?
டோல் கட்டணத்தை உயர்த்தினானுங்கன்னா மட்டும்
மொட்டை மாடியில தோட்டம் போட்டு காய் வாங்க, மொட்டை மாடி இல்லாட்டி காய் சாப்பிடாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
தலைவா அப்படிலாம் சொல்லாதீங்க. இங்க ஒருத்தர் வந்து இருக்காரு, காய் சாப்பிடலைன்னா சாப்பாடே வந்து சாப்பிட மாட்டாரு.
இனியா காய் கீன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
அந்த அளவுக்கு
மெயினா லாரிகள் வர்றது கட்டணத்தை ஏத்திட்டாங்க. கட்டணத்தை ஏத்தினோட்டி இவங்க காய்கறி விலையை ஏத்தி ஏத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கே அவங்களுக்கு தேவை தொழில் டேலி பண்ணணும், இந்த டேலியை இப்படி பண்ணி விட்டுறாங்க. மேல உட்காந்துட்டு இவங்க இந்த சுங்கசாவடி கட்டணத்தெல்லாம் ஏத்தி இதுல பாதி டோல் வந்து இன்னும் ஒர்க் அவுட்டே ஆகல.
ஒர்க் அவுட் ஆகல, ரோடு வந்து மட்டமா இருக்குது. ஓகே, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதாவது ஒன்றிய அரசு வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கருத்துல வச்சுக்கோங்க.
சின்ன வயசுல ஹிஸ்டாரிக் புக்ல பூரா படிப்போம். ஒரு குதிரை நடந்து போனா குதிரை போனா இவ்வளவு காசு, யானை போனா இவ்வளவு காசு, குதிரை வண்டி போனா இவ்வளவு காசு, உள்ள வந்து என்ன வச்சிருக்கீங்க இப்படிலாம் சின்ன வயசுல
இவ்வளவு காசு. ஓ பாபா இல்லைங்க, அந்த சின்ன வயசுல நீ சின்ன வயசுல இருக்கும்போது யானை வண்டி குதிரை வண்டிலாம் இருந்திருக்கா?
இல்லையா ஹிஸ்டாரிக்கல் கதைகள்ல.
இல்ல நான் அப்பவே பார்த்தேங்க, வெளியில ஒரு டை பீஸ் இருந்தது, உங்களுக்கு தானா?
பாய் டைம் மிஷின் அப்பப்போ போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
டை டை
டை மிஷினா? சரி ரைட் ஓகே. அந்த மாதிரி ப்ளீஸ் சுங்கசாவடி கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
ஓகே. இது வந்து வாழ்த்துக்கு இது எப்படிங்க வாழ்த்து சொல்ல முடியும்? அடித்தட்டு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து பாதகமாக தான் இது வந்து இருக்குது. இதை வந்து இன்னொரு தடவை கன்சல்ட் பண்ணுங்க,
சாதகம் ஆக்கணும்னா நீங்க டோல்கேட்டு போகாதீங்க, சிட்டிக்குள்ளேயே அலைங்க, சிட்டிக்குள்ளேயே அலைங்க அப்படின்னு டோல்கேட்டு போட்டிருக்காங்க.
டோல்கேட்டே எடுத்துருங்க.
தேசிய நெடுஞ்சாலையில பயணிக்கணும்னா நீங்க வந்து காசு கொடுக்கணும், நாங்க ரோடெல்லாம் போட்டிருப்போம், ஜாலியா இருங்க. காய்கறி விலை விவரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த தர்பூசணி பஞ்சாயத்து நெட்ல போறோம் ஒரே கூதலா போய்கிட்டு இருக்கு. எவனோ ஊசி போட்டு கலர் ஏத்திட்டாங்களாம் அப்படின்னு ஒருத்தன் கிளப்பி விட்டதுக்கு பாவம் நல்ல தர்பூசணி விற்கிறவங்க பாவம், எவனும் தர்பூசணி வாங்க பயப்படுறாங்க.
ஆமா,
கோடை காலத்தில் மக்கள் தர்பூசணி சாப்பிடுங்க, அது ஒரு சத்து அது.
இல்ல இல்ல உண்மையாலுமே நீர்ச்சத்து ரொம்ப அதீதம் உள்ள பழம் தான் அது.
இந்த வாட்டர் கண்டென்ட் இருக்குதுங்க, அதுல வந்து விட்டமின் சி எல்லாமே தான் இருக்குது.
வாட்டர் கண்டென்ட் இருக்குங்க, வேற என்ன? நான் தண்ணி குடிச்சிட்டு போறேன் வாட்டர் கேன்ல.
தண்ணி
தர்பூசணி சாப்பிடாதீங்கடா போங்கடா, ஊசி போடுறாங்க, சிவப்பு கலர் ஆகுது.
அதை நம்பி வந்து இந்த விழுப்புரம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து தர்பூசணி கொல்லிலாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த விவசாயிகள்லாம் பாவம் தானா?
இது ஒரு சீசன் காய்ச்சல் மாதிரி கோழி பஞ்சாயத்து, அது மாதிரி தர்பூசணி பஞ்சாயத்து நம்ம சின்ன வயதுகள்ல இருந்து வந்துகிட்டு தான் இருக்கு.
தர்பூசணி பஞ்சாயத்து இப்போ வந்து சரி, நீங்க வந்து தர்பூசணி சாப்பிட்றீங்க அப்படின்னா இதெல்லாம் செக் பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஆனா அதுக்குன்னு தர்பூசணி சாப்பிடாமலாம் இருக்காதீங்க. விவசாயிகளும் பாவம், தர்பூசணியும் பாவம் இல்லையா?
சாப்பிடுங்க விவசாயிகள் பாவம். ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா மோடி வழக்கம் போல கேடி வேலைகள் பார்த்திருக்காரு.
காசு தர மாட்டேங்கிறாரு எப்பவுமே. அதானே
படிக்கிற குழந்தைங்களுக்கு காசு தரது கிடையாது, இந்த கொள்கைகளை ஏத்துக்கிட்டாதான் நாங்க காசு தருவோம். அது என்ன சிக்ஸா சக்சன் ஏதோ சொல்லுவாங்க, நமக்கு அது தேவையே கிடையாது.
ஏங்க, அவங்களோட கொள்கையை வந்து படிப்பு கிடையாதுங்க. படிப்பை வந்து புடுங்கணும், அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் பார்க்கணுமோ அதான் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க அது எக்ஸாம்பிளா பார்த்தனாலே இப்போ வந்து குஜராத்தி தான் வந்து அதிகப்படியான வந்து பணக்கார ஆட்கள் இருக்கக்கூடிய, முதலாளிகள் இருக்கக்கூடிய மாநிலம்.
நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், ஏத்துக்காம அவங்கள்ட்ட போய் சண்டை போடுங்க, ஏத்துக்கிற வேண்டியதானே.
இல்ல மும்மொழி கொள்கை எடுத்தாலும் என்ன நீங்க சொல்லி தர போறீங்க? எங்களுக்கு வந்து எதுக்கு ஹிந்தி? ஹிந்தி வந்து நீங்க பேச நாங்க புரிஞ்சுக்கணுமா?
இந்தியில கேலா பனானா இந்தி
கேலா பானா, ஏங்க பனானான்னு கேட்டா வந்து கொடுக்க போறாரு. கேலா பனானா ஏன்னா விற்க வாங்க பேசுறேன்.
பனானானாலே நீங்க பாதி பேத்துக்கு பனானானாலே பாதி பேத்துக்கு தெரியாது.
ஓகே, அதான் அவங்களோட கொள்கையை பார்த்தீங்கன்னா காசு வந்து தருவோம் நாங்க, நீங்க வேற எதுக்காக கேளுங்க தருவோம்.
இல்ல
ஆனா கல்விக்குன்னு கேட்டா தர மாட்டோம். ஏன்னா வந்து நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா வந்து புத்திசாலியா மாறிடுவீங்க. புத்திசாலியா மாறினீங்கன்னா வந்து பாஜகவுக்கு ஓட்டு விழாது. அதனால அவங்க வந்து பணம் தர மாட்டோம் அப்படின்ட்டாரா?
தலைவா நான் 40 வருஷமா இவங்க ஊரை பத்தி படிக்க வச்சுட்டாங்க, 30 வருஷமா. இனிமேலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இனிமேட்லாம் நிறுத்த முடியாது. அதனால தான் வந்து அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்ல, தென்னிந்தியா மொத்தமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து கொஞ்சம் வெல்த்தாக தான் இருக்காங்க.
இனிமே ஓகே
இங்க இருக்கக்கூடிய நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, பாஜக யாரெல்லாம் எதுக்குறாங்களோ, அதாவது மும்மொழி கொள்கை யாரெல்லாம் வந்து தீவிரமா எதுக்குறாங்களோ அந்த மாநிலத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பணத்தை வந்து கட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் கேரளாவிலையும் கட் பண்ணியிருக்காங்க.
கட் பண்ணுவோம்ல, பண்ணாதான் படிக்க மாட்டீங்க.
கட் பண்ண
இல்ல தலைவா, அந்த யூபி கிபிலாம் காசு வந்து 4000 கோடி 5000 கோடின்னு போட்டிருக்காங்க, நமக்கு 0 0ன்னு இருக்கு. ஏன் இப்படி செய்யறாங்க?
எனக்கு புரியல, படிக்காதவங்களுக்கு காசை கொடுத்து என்ன பண்ண போறீங்க?
இல்ல தலைவா தலைவா அதெல்லாம் இவங்க புரிஞ்சுக்குவாங்க, எங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு நீங்க வந்து அவங்களுக்கு படிக்க வச்சா கூட பரவாயில்ல.
அண்ணாமலையை வந்து பதவியில இருந்து தூக்க போறாங்களாமே, இன்னும் 9ஆம் தேதி இது நியூஸ் சொல்றதா சொல்றாங்க.
ஆமா தலைவா, தெரிஞ்சிருச்சா?
ஒரு 4 பேர் போட்டு இந்த 4 பேர்த்துல தான் அடுத்து தமிழ்நாடு தலைவரம்ல.
ஆமா, ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லி போனார்ல, போயிட்டு அமித்ஷாஜியை பார்த்தாரு. அங்கே போயிட்டு வந்து நான் வந்து அடிப்படை தொண்டனா கூட இருப்பேன் அப்படின்லாம் டெல்லி விட்டுலாம் போட்டாரு.
தலைவா தலைவா எப்படி அண்ணாமலை இல்லாம இந்த அரசியல் களம் அலசாதே?
அவன் வந்து
அண்ணாமலையினாலதான் இங்க அரசியல் களம் ஓடிக்கிட்டு இருக்கு.
உண்மையாலுமே அவர் எல்லாம் வந்து ரொம்பவே வருத்தம் அளிக்கும். ஏன்னா வந்து நம்ம ஷோக்கு வந்து தினம் தினம் வந்து கண்டென்ட் கொடுக்குற ஒரு மனுஷன் பிரஸ் மீட்ல சொந்தக்காரனா அவருக்கு.
சொந்தக்காரரா? சொந்தக்காரரா? அப்பா அம்மாவா? வருத்தமா இருக்கு. அப்பா அம்மாவா? ஏன் இவ்வளவு வருத்தப்படுறீங்க? ரொம்ப வருத்தப்படுறீங்க.
ஆமாங்க, அவர் இல்லை நம்ம எப்படிங்க ஷோ பண்றது?
ஆமா நடக்காததை நடந்தது போல.
கண்டென்ட் வேணும்ல, எங்க போறது? தினம் வந்து என்னத்தையாவது பொய் சொல்லுவார்ல, அதை வந்து அம்பலப்படுத்துறது நம்ம வேலை.
தலைவா தலைவா ஏங்க நடக்காததை நடந்தது போலவே நியாயமே இல்லாத விஷயத்தை நியாயமா கூவி கூவி மல்லிகை கடைக்கார மாதிரி வித்துக்கிட்டு இருப்பா. அப்படி அண்ணாமலை அண்ணா
ஆமா, அவர் சொன்னதுக்கு அவர் ப்ரொமோட் பண்றதுக்கு வேற தனியா ஒரு IT wing வச்சிருப்பாரு அவரு.
இப்ப வேற அண்ணா பெண்களுக்காண்டி ஏன்னா இவ்வளவு அழுகுறீங்க, அந்த வீடியோ வேற எடுத்து போட்டு அண்ணா ஏன்னா கட்சிக்காண்டி அப்படின்னு
ஏன்னா கட்சியை விட்டு போறீங்க, நீங்க இருக்கணும்னா நீங்க தானா வந்து எங்களுக்கு வந்து தலைவரா இருக்கணும். நீங்க இல்லைன்னா பாஜக நிறைய பேர் வந்து அவர் ஒரு மீடியா சர்க்கிள்லாம் வச்சிருக்காருல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை இல்லைன்னா பாஜகவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பப்ளிக் கிட்ட வந்து பைட் எடுத்து நீங்க வந்து போடுங்க அப்படின்லாம் சொல்லி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு.
நிறைய பார்த்து. ஓ ஓ பாஜக அண்ணாமலை போய் காலம் போய் இப்ப அண்ணாமலை இல்லாட்டி பாஜக காலம் ஆகி போச்சா?
அப்படி ஆயிடுச்சு. மேல இருந்து அதான் அங்க இருக்க அவர் பார்த்துட்டு இருக்காரு ஒருத்தர்.
சரி சரி ஏங்க அவர் என்னங்க வந்தார், IPS வேலையை விட்டு வந்தாரு, நல்லா ப்ராவிடென்ட் ஃபண்ட்லாம் நல்லா பார்த்தாரு.
ப்ராவிடென்ட் ஃபண்டா பிஎஃப்ஆ?
நல்லா பார்த்தாரு, ஜாலியா இருந்தாரு, அவ்வளவுதான், ஹாப்பியா போயிட்டாரு. விடுங்க, வர்றவங்க தண்ணி இருக்கவே குடிச்சிட்டு போறேன்.
சரி, இல்ல இனிமேட்டாவது அந்த கட்சிக்கு வந்து கூறுல ஒரு மனுஷன் வரணும், பொய் சொல்லாம இருக்கணும். ஓகேவா?
அண்ணாமலைக்கு மேல கூறு இதெல்லாம் யாருக்கு ப்ரோ? ப்ரோ நீ ஷோ முடிச்சுக்கோ ப்ரோ.
சரி, ஓகே தலைவா.
அண்ணாமலை அண்ணா உங்களை நாங்கள் மிஸ் பண்றோம் அண்ணா.
சரி, ஓகே. ஆமா, ரொம்ப மிஸ் பண்றாரு உங்களோட ஆதரவாளர்ல இவரும் ஒருத்தர் நம்ம நினைக்கிறேன், நம்புறேன், பார்ப்போம்.
ஆமா,
சரி, ஓகே.
நைட்டானா வீட்டில் போட்ட மாட்டி தொட்டு கும்பிட்டு அண்ணாமலை ஐயா அப்படின்ட்டு பக்கத்துல திருவண்ணாமலை அண்ணாமலை, லெஃப்ட்ல இந்த அண்ணாமலை வைத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
போர்வையில கூட அண்ணாமலை சிரிக்கிற மாதிரி போட்டோ தான் வச்சிருக்கேன் உங்களுக்கு.
ஆமா ஆமா, சிரிக்கிற மாதிரி இருக்கும், தூங்கிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பார்த்தாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் ஓட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.